Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரும் இரண்டாம் திகதி கொண்டு வர இருக்கின்ற வரி விதிப்பு இந்தியாவையும் பாதிக்கப் போகின்றது. இந்திய அரசு மௌனமாக இருப்பது எதற்காக? ப சிதம்பரம் மாநிலங்களவையில் கேள்வி. வடதுருவத்தை பாதுகாக்க நாங்கள் தயார், ரஷ்யாவினுடைய படைகளை நிலைநிறுத்தவும் தயார் என்று கிரீன்லாண்டிற்கு அமெரிக்கா உரிமை கோரி இருக்கின்ற நேரத்திலே ரஷ்ய அதிபர் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தப் போவதாக வடதுருவம் தொடர்பாக நடைபெற்ற மாநாட்டில் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டு முக்கிய செய்திகள் இடம் பிடிக்கின்றன. முதலாவது, ரஷ்ய அதிபர் வடதுருவம் ஆர்டிக் பகுதியை பாதுகாப்பதற்கு தாங்கள் தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வடதுருவ மாநாட்டில் பேசிய அவர், பொதுவாக வடதுருவத்தை பொறுத்தவரையில் ரஷ்யா என்ற நாடு மிக நீளமான பகுதிக்கு உரிமையாளராக இருக்கின்றது. எனவே வடதுருவ பக்கமாக செல்லுகின்ற கப்பல்கள் ரஷ்யாவினுடைய ஆதரவை பெற வேண்டி இருப்பதும், இங்கே ஒரு போட்டி நிலைமையில் ரஷ்யாவின் கரங்கள் ஓங்கி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அந்த கரத்தை மடக்கி வடதுருவத்தை கைப்பற்ற வேண்டுமாக இருந்தால் கிரீன்லாந்தை கையில் எடுக்க வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டமாக இருக்கின்றது. இது பற்றி ரஷ்ய அதிபர் கூறுகின்ற பொழுது, சமீப காலமாக அமெரிக்கா கிரீன்லாந்து தனக்கு வேண்டும் என்று கேட்கின்றது, இதை நீங்கள் பாருங்கள், இதனுடைய கருத்து என்ன என்று சிந்தியுங்கள் என்று கூறிய அவர், கிரீன்லாந்தில் நாங்களும் ஒரு பகுதிக்கு உரிமை கொண்டாட தயாராக இருக்கின்றோம், மேற்கு நாடுகளுடன் தாங்கள் சேர்ந்து இயங்க தயார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வடதுருவ பகுதியில் இப்பொழுது புவி வெப்பமாவதனால் பனிக்கட்டிகள் உடைந்து அப்பகுதியில் கடல் பனிப்பாளமாக இல்லாமல் போக்குவரத்து கப்பல்கள் செல்லக்கூடிய நிலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதி நோக்கி உலகத்தினுடைய கவனம் கூர்ப்படைந்து வருகின்ற வேளையிலே ரஷ்ய அதிபர் தன்னுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். வடதுருவத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ரஷ்யாவிற்கும் மற்ற வல்லரசுகளுக்கும் இடையே போட்டி இருப்பதாகவும், இதனுடைய ஆதிக்கத்தை இழந்துவிடக் கூடாது என்கின்ற நெருக்குவாரம் எப்படி மற்ற வல்லரசுகளுக்கு இருக்கின்றதோ அதே கழுத்து நெருக்குவாரம் தமக்கும் இருப்பதை தாம் மறக்கவில்லை என்றும், இதனால் ரஷ்ய ராணுவத்தை கடற்படையை அப்பகுதியில் நிறுத்துவதற்கு தயார் என்றும் கூறியிருக்கின்றார். இப்பகுதியில் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு ரஷ்ய அதிபர் நீண்ட காலமாகவே பெரும் முயற்சி எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் பெரன் சமுத்திரத்தில் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று திடீர் தாக்குதலில் உடைந்து கீழே தாழ்ந்து போனதும் அதில் நூற்றுக்கணக்கானவர்கள் அத்தோடு மடிந்து போனதும் தெரிந்ததே. இப்படியாக கடல் அடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் இப்பொழுது கடலுக்கு வெளியால் வந்திருக்கின்றது. பனிக்கட்டி உருகி நீராக மாற நீரின் கீழே நடைபெற்ற சண்டையானது இப்பொழுது நீரின் மேலே வர ஆரம்பித்திருக்கின்றது. கிரீன்லாந்து என்பது டென்மார்க்கிடமிருந்து வாங்குவது மட்டும் அல்ல, ரஷ்யா, சீனா இப்பொழுது வடதுருவத்தில் கையாளுகின்ற ஆதிக்க நிலை காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற போட்டி, இந்த மூன்று வல்லரசுகளும் இதை பங்கு போட எடுத்திருக்கின்ற போட்டா போட்டியில் ஐரோப்பா பின்தங்கி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் பேசிய ரஷ்ய அதிபர், கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுவதும் தன்னுடைய பொறுப்பில் எடுப்பதும் சரியாக இருந்தால் உக்ரைனுடைய கிரிமியா குடாவை கருங்கடலுக்கு மேலே இருக்கின்றது, ரஷ்யா தன்னுடையதாக மாற்றிக்கொண்டதில் என்ன தவறு இருக்கின்றது? கிரீன்லாந்தை அமெரிக்கா எடுப்பது சரியாக இருந்தால் கிரிமியா குடாவை ரஷ்யா எடுத்தது சரிதானே என்றும் கேட்டிருக்கின்றார். இது சரியாக இருந்தால் தைவானை சீனா எடுப்பதும் சரிதானே என்ற கேள்வியும் அதற்கான பதிலும் கேள்வி பதில் போல வர இருப்பதனுடைய அடையாளமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் கிரீன்லாந்து நாட்டினுடைய புதிய அரசு இன்று ஐரோப்பிய நேரம் இரண்டு மணிக்கு பதவி ஏற்கின்றது. இது கூட்டரசாக இருக்கின்றது. இந்த அரசிற்கு கிரீன்லாந்து மக்களினுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதும் அங்கிருக்கும் வளங்களை வைத்து வாழ்க்கையை மேற்கொள்வதும் பிரச்சனையாக இருப்பதை விட இப்பொழுது ஒட்டுமொத்த கிரீன்லாந்து என்பதையே பாதுகாக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்புள்ள அரசாக வருகின்றது. இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது. இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் கிரீன்லாண்டிற்கு விஜயம் செய்து புதிய அரசை சந்திக்க இருக்கின்றார். டென்மார்க் நாடு ஒவ்வொரு ஆண்டும் கணிசமான பணத்தொகையை கிரீன்லாந்து நாட்டிற்கு வழங்கிக் கொண்டிருப்பதும் கிரீன்லாண்டினுடைய நிர்வாகத்தை பார்ப்பதும் அதேவேளை ஆளில்லா விமானங்கள் விமானங்கள் மூலமாக கிரீன்லாந்தை கண்காணித்து வருவதும் கவனிக்கத்தக்கது. கிரீன்லாந்தில் சீனா கடந்த காலங்களாக மூலப்பொருட்களை எடுப்பதற்கு முயற்சி எடுப்பதும் அமெரிக்காவினுடைய அணுக்கரு கழிவுகளை கிரீன்லாந்தில் இருக்கும் பனிமலைகளில் கொட்டி அங்கிருக்கும் பனிமலைகள் இடிந்து கரைந்து கதிர்வீச்சுக்கள் வீசிக்கொண்டிருப்பதும் கிரீன்லாந்து விவகாரத்தினுடைய அடுத்த பக்கமாக இருக்கின்றது. கிரீன்லாந்து மக்களை பொறுத்தவரையில் டென்மார்க் தங்களை மதிக்கவில்லை என்கின்ற எண்ணம் அவர்களிடையே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை இழந்து மதுபோதை மிக்க ஒரு சமுதாயமாக அவர்கள் பெரும் சமூக சீரழிவை கண்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் கிரீன்லாந்து மக்கள் அமெரிக்காவின் பக்கமாக திரும்புவதனால் ஒரு சிறந்த வாழ்க்கை வருமா என்றால் கிரீன்லாந்து அமெரிக்காவின் வசம் செல்லுமாக இருந்தால் கிரீன்லாந்தில் இருக்கின்ற ஐம்பத்தி ஆறாயிரம் மக்களும் ஏறத்தாழ தங்க கூட்டில் அடைக்கப்பட்ட கிளிகளாக மாற வேண்டிய சூழ்நிலை வரும். இன்று கிரீன்லாந்தினுடைய புதிய அரசு பதவியேற்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் அமெரிக்காவினுடைய படைத்துறை தளத்தில் சென்று இறங்குகின்றார். எதிரும் புதிருமாக எவ்வாறான கருத்துக்கள் வரப்போகின்றது என்பது சூடான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு வந்து கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி உலக நாடுகளுக்கான புதிய வரி கொள்கையை அவர் அறிவிக்க இருக்கின்றார். இப்படியான ஒரு வரி விதிப்புக்கு எதிராக ஐரோப்பா, கனடா போன்ற நாடுகள் கடும் போரை நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா உறைந்த மௌனம் கடைபிடித்து வருவது எதற்காக? இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சராகிய ப சிதம்பரம் மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக அடுத்து என்ன செய்வோம் என்பது குறித்து எதிர்க்கட்சியினருடன் ஆளும் பாஜக அரசு எத்தகைய விவாதங்களையும் நடத்தவில்லை என்றும் கூறிய அவர், இதனால் வரப்போகின்ற பிரச்சனைகள் பின்வரும் நான்கு முக்கிய விடயங்களாக இருக்க போகின்றது.
இந்தியாவினுடைய ஏற்றுமதியில் இது பாதிப்பை ஏற்படுத்தும். அந்நிய நாடுகளினுடைய நேரடி முதலீடு குறைவடைய காரணமாக அமையும். பணவீக்கம் பெரும் பிரச்சனையாக மாறும். உள்நாட்டில் கரன்சியினுடைய பெறுமதி வீழ்ச்சியடையும். இந்த வரி போரானது வர்த்தக போரை உருவாக்கும். இந்த வர்த்தக போரானது ஒட்டுமொத்த உலகத்திற்குமே தீமை தருகின்ற ஒன்றாக அமையும். இன்று உலகத்தில் அதிகமான குடித்தொகையை கொண்ட நாடு இதனால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும். எனவே Canada, Britain, France, Germany, Japan போன்ற நாடுகளுடன் இணைந்து இந்தியாவும் இதை தடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று அவர் பேசியிருக்கின்றார். அவருடைய இந்த கருத்திற்கு பாஜக அரசு நேரடியாக பெரும் தலைவர்கள் யாரும் விளக்கம் தரவில்லை. இடைநிலை தலைவர் ஒருவர் கூறுகின்ற பொழுது ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி வரி விதிப்பு வரட்டும், அதற்கு பின்னர் பார்க்கலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் Donald Trump India, Brazil, China, Russia, தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றை கொண்ட பிரிக்ஸ் அமைப்பானது தனக்கான புதிய நாணயத்தை உருவாக்குமாக இருந்தால் நூறு வீத வரி விதிப்பேன் என்றும் அதற்கு பின்னர் உங்களுடைய பொருட்கள் எதுவுமே அமெரிக்க சந்தையை எட்டி தொடவே முடியாது என்றும் இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்காவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அவருடைய வரி, தண்டனை வரி என்பன வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரியானது உலக வர்த்தகத்தில் மிக பெரும் சிரமங்களை ஏற்படுத்த போவதை ப சிதம்பரம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வரி விதிப்பு வர்த்தக போரை உருவாக்கி அகில உலகத்தையும் ஆட்டி படைக்க இருக்கின்ற வேளையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தத்தினாலேயே இந்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மோட்டார் வாகனங்கள், சைக்கிளில் இருந்து சாதாரண பொம்மைகள் வரை வரி குறைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த வரி குறைப்பை அவர் ஏற்படுத்தியதற்கான பிரதானமான காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையானது வளரும் நாடுகளினுடைய பொருளாதாரத்தை கருவோடு அழிக்கும் என்றும் ப சிதம்பரம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக உலக நாடுகள் எத்தகைய நிலைப்பாடை எடுக்கப் போகின்றன என்பது குறித்த அதிர்வலைகள் வர வேண்டிய நேரத்தில் ப சிதம்பரத்தினுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? உலகின் மற்ற நாடுகளினுடைய கருத்துக்கள் என்ன? அவர்கள் இந்த வரி விதிப்பை எப்படி சந்திக்க போகின்றார்கள்? உலக மக்கள் அனைவரையும் பாதிக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தினால் இதில் விழிப்புணர்ச்சி அவசியம் என்றும் கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.